நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து நைன்டிஸில் வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன் ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காருன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. சரி சார், நீங்கள் ராசிக்கு கல் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அது என்னமோ லக்னம் உயிர் ஏதோ சொல்றீங்களே, அதுக்கு என்ன எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நம்மளுடைய உயிர் வந்து முன் ஜென்மத்திலேருந்து சில கர்மாக்களை செய்துவிட்டு இந்த ஜென்மால வந்து இந்த உடம்பை செலக்ட் பண்ணி, இந்த தாயாரை செலக்ட் பண்ணி, இந்த தந்தையை செலக்ட் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து குழந்தையா பிறந்து வளர்றோம். இந்த உடம்புக்கு அதனுடைய வாய் ஆயுசு எத்தனை வரைக்கும்னா இந்த உயிர், இந்த உடம்போட உயிர் இருக்கிற வரைக்கும் தான். இந்த உடம்புல இருந்து உயிர் வெளியில வந்துடுச்சுன்னா இந்த உடம்புக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு. மறுபடியும் அந்த ஆத்மா, அந்த உயிர் வந்து வேற ஒரு இடத்த போய் தேடும். ஸோ அந்த உயிர் போன ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்களை கொண்டு இந்த ஜென்மத்தில் லக்னம்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ல அப்படின்ட்டு தமிழில் போட்டுப்பாங்க. இங்கிலீஷில் பார்க்குறவங்க அசண்டன்ட் அப்படின்ட்டு ஏஎஸ்சின்னு இருக்கும். இந்த ascendant is the rising point of a person. அதாவது அந்த உயிர் ஆரம்பிக்கக்கூடிய இடம் அந்த அசண்டன்ட் சைன். அந்த அசண்டன்ட் சைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜாதகத்தை கணித்து கல் அணிந்து கொண்டோம் என்றால் அதற்கு பெயர் யோக கல்லுன்னு பேர். அந்த யோகாதிபதியின் கல். யோகாதிபதி அப்படின்னு சொன்னா உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கேற்ப இந்த ஜென்மத்துல உங்க பாதுகா உங்களை பாதுகாக்கக்கூடிய பாடி கார்டு. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல செயல்படுவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தரமாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். அப்படிங்கிறதுனால அதை சொல்லிட்டு இனி உங்கள் லக்னத்திற்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான யோகக்கல் பதிவு. இந்த மேஷ லக்னம் முதல் லக்னம், மேஷ ராசி கிடையாதுங்க, மேஷ லக்னம். மேஷ ராசி வேற, மேஷ லக்னம் வேற, ரெண்டு ஒரே கட்டம்தான். ஆனா லக்னமாக இருப்பது வேறு, ராசியாக இருப்பது வேறு. லக்னமாக பிறந்தவர்கள், மேஷத்தை லக்னமாக கொண்டவர்களுக்கு அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள், மாரகத்தை, அதாவது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லக்கூடிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சனி, புதன், சுக்கிரன். அதாவது அஷ்டமாதிபதி சுக்கிரன், ஏழாம் வீட்டு அதிபதி புதன் மற்றும் பதினொன்று பத்து பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான். இது எதுக்கு முதல்ல இந்த மாரக கிரகங்களை சொல்றேன் அப்படின்னா, கெட்டவன் யாருன்னு தெரிஞ்சுட்டா நல்லவன் மற்றவன் தான். ஸோ அதனால இவங்க உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய கிரகங்கள் பை டிஃபால்ட். என்ன காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு நிரந்தர எதிரிகள் சனி, புதன், சுக்கிரன். ஆனா சனியோடு சேர்ந்த குரு, சனியும் குருவும் ஒரே ராசியில இருந்தாலோ, சனி பார்வையில ஏழாம் பார்வையிலையோ மூணாம் மூணாம் பார்வையிலையோ இல்லை பத்தாம் பார்வையிலையோ குரு இருந்தாலோ உங்களுக்கு கெடுபலனை ஏற்படுத்துவார். குருவே கெடு கெடுபலனை ஏற்படுத்துவார். ஸோ சனியோடு சேர்ந்த குரு கெடுபலனை ஏற்படுத்துவார். ஸோ உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் யாருன்னு பார்த்தா நான்காம் வீட்டு அதிபதியான சந்திரன். அவர் வளர்பிறை சந்திரனா இருந்தால் நல்லது.
ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் மற்றும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு. இதுல நான் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியனும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குருவும் தான் எப்பவுமே உங்களுக்கு பாசிட்டிவான வைப்ஸை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், மேஷ லக்னக்காரங்க இந்த சூரியனுக்கும் இந்த குருவுக்கும் உண்டான கல்லை அணிந்து கொள்வது நல்லது. இதுல வந்து உங்களுக்கு பாதகாதிபதி கெடுதலை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பாதகஸ்தானம்ங்கிறது வந்து பதினொன்னாம் வீட்டு அதிபதி. இந்த பாதகஸ்தானம் அப்படிங்கிறது வந்து கெடுதலை பண்ணக்கூடிய இடம், அதாவது நெகட்டிவ் பலன்களை கொடுக்க. இவங்களால தான் இந்த இந்த பதினொன்னாம் வீட்டு அதிபதி எங்க எந்த நட்சத்திர சாரத்துல நிற்கிறாரோ இல்லை எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்துவார்கள். அவர் யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான் உங்களுக்கு பாதகாதிபதி, பதினொன்னாம் வீட்டு அதிபதி. பதினொன்னாம் வீட்டு அதிபதி கெடுதலை தரக்கூடிய இடத்துலயே குருவோ சூரியனோ இருந்தா அது ஜாதகத்தை பார்த்து தான், ஏன்னா நட்சத்திர சாரத்தை பார்த்து தான் கல் அணிய வேண்டும். பொதுவா மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் யோகக்கல் அப்படின்னு கேட்டால் யோகாதிபதி கிரகங்களான சூரியனுக்குண்டான மாணிக்கக்கல், ரூபின்னு சொல்லக்கூடிய மாணிக்கக்கல்லை அணிய வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதியான குருவுடைய மஞ்சள் புஷ்பராகம், கனக புஷ்பராகம்னு சொல்லுவாங்க. அந்த கனக புஷ்பராகத்தை தங்கத்தில் மோதிரமாக செய்து அணிய வேண்டும். ஏன்னா உங்களுக்கு சு சுக்கிரன் வந்து கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம், மாரகத்தை தரக்கூடிய கிரகம். அதனால மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனுக்குண்டான வெள்ளியை அணிவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சரி சார், நாங்கள் வந்து இங்கே சூரியன் குரு சொல்லிட்டீங்க, அதை வந்து எப்படி வாங்குறது, என்ன வாங்குறது, அதை எப்படி அணிஞ்சுக்கிறது, அதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னா அதுவும் ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்றாற் போல மாறுபடுவதற்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. ஆனால் பொதுவாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கல்லை நீங்கள் செஞ்சுட்டு வ மோதிரமாக செஞ்சுட்டு வந்துட்டீங்க, இப்போ வந்து மாணிக்க கல் கொடுக்குறீங்க, மாணிக்க கல் வாங்கி கல் மோதிரமாக செஞ்சுட்டீங்க, தங்கத்தில் மோதிரமாக செஞ்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடனே கொண்டு வந்து அப்படியே எடுத்து அணிஞ்சிக்க முடியாது. அதுக்குன்னு சில தோஷ நிவர்த்தி இருக்குது, சில பரிகார முறைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த கிழமையில தான் அந்த மோதிரத்தை அணிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தால் செவ்வாய்க்கிழமை அணிஞ்சுக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை பிறந்தால் வெள்ளிக்கிழமை அணிஞ்சுக்கலாம், சனிக்கிழமை பிறந்தால் சனிக்கிழமையில தான் அணிஞ்சுக்கணும், மற்ற நாளில் அணியக்கூடாது. ஆனால் அதுக்கு முன்னாடி மூன்று நாட்கள் இல்லை ஐந்து நாட்கள் அதற்கு தோஷ நிவர்த்தி செய்ய வேண்டும். அந்த தோஷ நிவர்த்தினா அதை வந்து கிளென்ஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. Cleansing activity you have to do for the யோகாதிபதி கல்லுக்கு உண்டான மோதிரத்தோட அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் பூஜை பண்ணணும். அந்த பூஜைக்கு உண்டான மந்திரத்தை அதை வந்து மந்திரம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இருந்ததுன்னா அதையும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். இதை செய்வதன் மூலமாக நீங்கள் பிறந்த கிழமையில அந்த ஹோரை பார்த்து குரு ஹோரையிலையோ ஏதாவது நீங்கள் உங்களுக்கு வந்து குரு ஹோரையோ சூரிய ஹோரையோ சுப பலன்களை ஏற்படுத்தும். ஸோ குரு ஹோரை சூரிய ஹோரையில அல்லது சந்திர ஹோரையில இந்த மோதிரத்தை உங்க குரு குருவோடைய கனக புஷ்பராகம் கல் போட்டிங்கன்னா இந்த ரிங் ஃபிங்கரில் போடணும். இல்லை சூரியனுக்கு உண்டான மாணிக்கக்கல் போட்டால் இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரில் போடணும். இந்த index finger, right hand index finger. இதை நீங்கள் கடையில் போய் கேட்கும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இங்கே போடக்கூடாது, இங்கே மோ வலதுகை மோதிர விரல்லையோ இல்லை இடதுகை மோதிர விரல்லையோ போடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து ராசிக்கு உண்டான கல், நாம் சொல்கிறது வந்து ராசிக்கு உண்டான கல்லே கிடையவே கிடையாது. We are mostly concentrating on யோகாதிபதி, லக்னத்துக்கு பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம், லக்னத்துக்கு பூர்வ புண்ணிய கிரகம், இது ரெண்டையும் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதனால கடைக்காரங்க சொல்கிறத விட நாம் சொல்கிறத கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மேலும் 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 வெற்றிகள் மட்டுமே அடையக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள், நான் ராசிக்கு சொல்லலை, மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுக்குண்டான மாணிக்கக்கல் ரூபியும் அல்லது குருவுக்குண்டான எல்லோ சஃபேர்னு சொல்லக்கூடிய கனக புஷ்பராகம், மஞ்சள் புஷ்பராகத்தையும் அணிய வேண்டும். இது ரெண்டுமே அணியணுமா இல்லை ஒன்று அணிஞ்சா போதுமா அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் எக்கச்சக்கமான பேர், more than thousand five hundred two thousand people வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.